இந்நிலைய வெங்களத்தில் ஏற்றழித்த மானத்தால் தன்னுடைய பல் படைஞர் மீண்டா தமை கண்டு, மின் ஒளி வாள் வீசி விறல் வீரர் வெம்புலி ஏறு அன்னவர் தம் முன் சென்று அதிசூரன் நேர் அடர்ந்தான். இப்படி நிறைய பேர் அந்த போர்க்களத்தை விட்டு ஓடி போயிட்டாங்க. இருப்பவர்கள் கொஞ்சம். அதில் இந்த அதிசூரன் என்ன பண்ணுகிறான், நம் நாயனார் போர் செய்கிற இடம் நோக்கி அவன் முன் வருகிறான். இந்நிலைய வெண்கலம், இது கோபத்தால் அவரவர்கள் எதிர்ப்பட்டவரை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கிற இடம். ஆனால் இது கோபத்துக்குரிய இடமாக இருப்பது. வெண்கலத்தில் ஏற்றழிந்த மானத்தால், நீங்கள் போர் வீரனுக்கு உரியது ஒன்று வெற்றி அல்லது வீர மரணம். புறமுதுகு காட்டு ஓடுவது வீரனுக்கு அழகு அல்ல, அது அவனுக்கு அவன் பெருமைக்கு இழுக்கு. ஆனால் ஏற்று அழிந்த மானத்தால் தன்னுடைய பல் படைஞர், அதாவது இவன் கூட வந்தவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. பல் படைஞர் மீண்டார், திரும்பி போயிட்டாங்க. அப்படி போனவங்களையெல்லாம் பார்த்துட்டு இவன் திரும்பி போக பார்த்து விடலாம் என்று கருதி நாயனாரை நோக்கி வருகிறான். தம்மை கண்டு மின் ஒளி வாழ் விரல் வீரர் வெம்புலி ஏறு, இது நாயனாரை சொல்லுகிறார். மின் ஒளி, அவர்கிட்ட வாள் எப்படி இருக்குது, இப்படி மின் போன்று ஒளி வீசி கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆற்றல் மிக்க வீரர், விரல் வீரர். விரல் என்பதற்கு ஆற்றல் அப்படின்னு சொல்வது, ஆண்மை ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். அந்த விரல் வீரர் எப்படி புலி போன்று நிற்கிறார், சிங்கம் போன்றல்ல. அவன் வந்து கூப்பிடும்போது சிங்கம் போல இருந்தார், இப்போ புலி போல இருக்கிறார். ஏன்? எதிர்பட்டவரையெல்லாம் வெட்டி வீழ்த்துவது குறிக்கோளாக கொண்டிருப்பதனால இப்போ சிங்கம் போன்று என்பதை விட அவர் எப்படி இருக்கிறார், வெம் புலி ஏறு போல இருக்கிறார். புலி ஏறு அன்னவர்தம் முன் சென்று, அவருடைய முன்னாடி போய் நின்று அதிசூரன் நேர் அடர்த்தான். இப்போ நேருக்கு நேர் நம்முடைய நாயனாரிடத்தில், ஏனாதிநாதரிடத்தில் போர் புரிவதற்காக நேராக சண்டையிடுகிறான் அதிசூரன் அப்படின்னார்.